கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கடந்து வந்த பாதை நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் புளியங்குடி பகுதியை சார்ந்த பிரதர் அன்னத்துரை அவர்கள் பல வருஷமாக ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து வருகிறார். அவருக்கு நல்ல பாடல் சொந்தமாக எழுதி பாடுகிற கிருபை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதிகமாக படிக்காவிட்டாலும் கிராமத்திலேயே வாழ்ந்து வந்தாலும் கூட ஆண்டவர் மேலே நல்ல பக்தி வைராக்கியமுள்ள ஒரு சகோதரன். அவர் தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். வாருங்கள், அவரை சந்தித்து அவருடைய அனுபவங்களை கேட்போம். Praise Lord brother.
Praise Lord.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு பிரதர்.
ரொம்ப வருஷம் கழித்து உங்களை பார்க்கல, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் பிரதர், சந்தோஷம்.
ஆமாம், ஊழியத்தின் ஆரம்பத்தில் உங்கள் ஊருக்கு மாதந்தோறும் வந்து பிரசங்கம் பண்ண வருவோம்.
ஆமாம், நம்ம பாம்பே வரைக்கும் போயிருக்கோம்.
ஆமாம், ஊழியத்துக்கெல்லாம் வெளியிலும் போயிருக்கோம்.
ஆமாம், நினைத்த கர்த்தருக்கு, நம்மை நினைத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ரொம்ப சந்தோஷம். ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமாம்.
சரி, இப்போ நீங்கள் ஆண்டவருக்குள்ளே எப்படி வந்தீங்க? உங்கள் ரட்சிப்பின் அனுபவங்களை குறித்து முதல்ல கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள் ஆட்கள்.
ஆ, கிறிஸ்துக்குள்ளே நான் என்னுடைய வயது இப்போ அறுபத்தி ரெண்டு.
ஆ
நான் நான் பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு.
சரி.
இது வரைக்கும் கர்த்தர் கண்மணி போல் பாதுகாத்திருக்கிறாரு.
ஆமென்.
ஆனால் ஒரு இருபத்தி ஏழு என் இருபத்தி ஏழு வயது வரையிலும் கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், வேதத்திற்கு புறம்பான காரியங்கள் அப்படி வாழ்ந்து கொண்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆனால் கிறிஸ்தவங்க தானே?
ஆனால் தேவை பயம் இருக்கும், வேதத்தை வாசிப்பேன். ஆனால் கிறிஸ்தவ ஆலயத்திற்கு போவோம், ஆராதனையில் கலந்து கொள்வோம், கம்பெனிலாம் எடுக்கிறது உண்மைதான்.
ஆ சரி. ஆ சரி.
ஆனால் கிறிஸ்து நமக்காக மரித்தார், கிறிஸ்து நமக்காக உயிரோடு எழுந்தார்.
ஆ
ஆனால் இப்படி வேதத்திலாம் அநேக அற்புதங்கள் அடையாளங்கள்லாம் நடக்கிறதா, இதெல்லாம் எப்படி உண்மையாக இருக்க முடியும்?
ஆ கம்யூனியன் எடுத்தாலும் ஆண்டவரோட கம்யூ கம்யூனியன் இல்லை.
நம்பிக்கை நம்பிக்கை இல்லை, பரிசுத்தம் இல்லை, தேவை பயம் இல்லை.
ஆ ஆ சரி சரி.
இப்படி உள்ள சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம்.
ஆ ஆ
ஆனால் நான் படிப்பு அதிகமாக படிக்கலை.
ஆ
ரெண்டாவது வரும் வரை போகும் வரைக்கும் தான் ஒழுங்காக போனேன்.
சரி
அதை எடுத்து எங்கள் அப்பா கூட தோட்டத்துக்கு போக, களை வெட்ட, கருதறுக்க போக எங்கள் அப்பா கூட.
சரி. ஆ ஆ
எங்கள் குடும்பம் ஏற்கனவே ரொம்ப நலிந்த குடும்பம், சிறுமைப்பட்ட குடும்பம்.
ஆ ஆ
ஒரு எங்கள் அப்பா அம்மா உழைச்சி பத்து ஜீவன் உயிர் வாழணும்.
ஆ ஓ, பத்து பிள்ளைகள் உங்கள் கூட பிறந்தவங்க எல்லாம் பத்து.
அப்படி உள்ள உள்ள நிலையில் எங்கள் ஒம்பது பிள்ளைங்க,
நீங்கள் உங்களோட சேர்த்து பத்தா?
ஒம்பது பிள்ளைங்க, எங்கள் அம்மா அப்பாவோட சேர்த்து பதினொன்று.
ஆ ஆ. ஓ அப்படி. ஆ சரி சரி
நாங்கள் ஆம்பளை பையங்க எட்டு பேர், அக்கா ஒருத்தி, ஒம்பது பேர், ஒம்பது ரெண்டும் பதினோரு பேர்.
சரி சரி.
அந்த நாட்களில் பயங்கரமான பஞ்சம்.
ஆ
ஒரு சின்ன ஒரு அதாவது புஞ்ச புஞ்ச காடுமாங்க, அது வந்து ஒரு வறட்சியான ஏரியா, அதுக்கு கம்மா பிடிப்பெல்லாம் கிடையாது.
ஆமாம். ஆ சரி.
அப்படி உள்ள சூழ்நிலையில் ஒரு ஒரு ஏக்கர் மட்டும் எங்களுக்கு இருந்துச்சு, எங்கள் அப்பாவுக்கு சொந்தமானது.
ஆ
அதை அதை அதில் போய் நாங்கள் விவசாயம் பார்த்து தான் இந்த பதினோரு உயிரும் நாங்கள் உயிர் வாழணும் அந்த நாட்களில்.
சரி.
ஆனாலும் கர்த்தர் காத்து வந்தார்.
ஆ
ஏன்னா ஆதி முதலாய் நீங்களும் என்னுடனே கூட இருக்கிறபடினால் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி கடைசி வசனத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லியிருக்கிறார்.
ஆமாம். ம்
அதனால் என் சாட்சியை நான் காப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த நாட்களில் எங்களை பாதுகாத்து வந்தார்.
ம் சரி.
ஆனாலும் அந்த வாலிப பருவம் வரும்போது ஒரு எல்கே எல்கே சாமுவேல் சாருன்னு சொல்லி ஒரு சாமுவேல் ஒரு சார் இருக்காங்க.
ம் ஆ
அவங்க வீட்டில் நாங்கள் சின்ன வயசுலேயே அந்த வாலிப பருவத்தில் ஜெபம் பண்ண போவோம்.
ஆ ஆ
அப்போ இப்படி தான் எங்கள் அண்ணன் தம்பிகள்லாம் எங்கள் சொக்காரங்க, எங்கள் தோட்டத்தில் உள்ளவங்க அண்ணன் தம்பிகள்லாம் ஜெபம் பண்ண போவோம். அந்த சார் எங்களை ஜெபம் பண்ண கூப்பிட்டு போவாங்க, வாங்கடா ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் சுவிசேஷ ஊழியத்துக்கும் கூப்பிட்டு போவாங்க.
ஆ சரி. ஆ
அப்போ அங்கே போய் ஜெபம் பண்ண போகையில் ஒரு சில பேருக்கு படிக்க வாசிக்க தெரியாது.
ஆ
இந்த வேதத்தை வாசிக்கும்போது ரொம்ப எழுத்துக்கூட்டி எழுத்துக்கூட்டி வாசிக்கும்போது எங்களுக்கு அந்த ஒரு பயம் கிடையாது, சிரிப்பு கடுமையாக இருக்கும்.
சரி. ஆ சரி.
போய் அங்கே ஒரு கீழ்ப்படிதல் இருக்காது, அந்த ஜெபத்தில் ஒரு பிரயோஜனமே இல்லாமல் தான் இருந்துச்சு.
ஆ சரி.
ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தவான்களோடு சேர்ந்து ஜெபம் பண்ணதுனால கர்த்தர் இப்பொழுது இப்பொழுது ஒரு சாட்சியாக என்னை உருவாக்கி வைத்திருக்கிறார்.
ஆ சரி சரி சரி.
அப்படி உள்ள நிலையில் அந்த அங்கே அந்த அங்கே உள்ளவங்களாம் சொல்லுவாங்க, இப்போ தான் அரும்பு வீச வைக்கிறது, பல குறும்பு உனக்குள்ளே வரும் அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆ சரி. ஆண்டவருக்குள்ளே எப்படி வந்தீங்க?
அதான் அந்த அந்த மாதிரிலாம் வந்து தான் அப்படி உள்ள சூழ்நிலைலாம் வந்து தான் அந்த வாலிப பருவத்தில் ரொம்ப பாவத்திற்குள்ள சினிமா பார்க்கறதுல இன்னும் அந்த பாவ அடிமை.
ம் சரி சரி. அப்போல்லாம் பொழுதுபோக்கு ஒரே சினிமா தானே, இப்போ மாதிரி மொபைல்லாம் கிடையாதுல்ல.
சினிமா தான், ஒரே சினிமா தான்.
ஆ
ஆறு மணி ஆயிடுச்சுன்னு சொன்னால் அஞ்சு மணி ஆயிடுச்சுன்னு சொன்னாலும் நாங்கள் சினிமாவுக்கு ரெடி ஆயிடுவோம்.
ஆ பக்கத்துலேயே உங்களுக்கு தேட்டர் உண்டுல்ல?
ஏன்னா ஆமாம், ரெண்டு தேட்டர் இருக்குது.
ஆ சரி
வடக்கு அம்மையப்பா தேட்டர் ஒன்று, காப்புராட் தேட்ரு.
சரி.
நாட்கள் நாங்கள் வாழ்ந்த நாட்கள். இப்போ அது கண்ணா தேட்டராக இருக்குது.
சரி.
அப்படி உள்ள நிலையில் இந்த தேட்டரில் போய் படம் பார்க்கும்போது அதில் உள்ள அந்த சீன்களை பார்க்கும்போது அந்த சில பேர் பாட்டு படிச்சுட்டு வருவாங்க, மைக்கு வச்சு படிப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ இவங்களை பாட்டு நம்மளும் பாட்டு படிச்சுட்டானே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை.
ஆ சரி.
அப்போ அந்த அதை மாதிரியே பாடி பார்க்கணும் அப்படின்ட்டு கிணற்றுக்குள்ளே போய் ஒரு தொண்டை அளவு தண்ணிக்குள்ளே நின்றுக்கிட்டு
ஆ ஆ
அப்படின்னு கத்துது
ஆமாம் ஆமாம், அப்படிலாம் இருந்தால் பயிற்சி பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆ ஆ
அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்க அந்த மாதிரி ஆயிரணும் அப்படின்னு சொல்லி போகும்.
சரி.
பிற சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் பாடுற பாட்டு நல்லா இருக்க, அழகாக இருக்க, நீங்கள் பெரிய பாடகர் ஆயிடலாம் அப்படிம்பாங்க.
ஆ சரி. ஆ ஆ
சரி, அப்போ ஏ நம்மளை சொல்லிட்டாங்க, நம்மளுக்கு ஸ்குரு கொடுத்துட்டே இருக்காங்க, சரி அப்போ நம்மகிட்ட ஒரு திறமை இருக்குது, இதை வெளிப்படுத்திடணும் அப்படின்ட்டு அந்த பாட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தேன்.
சரி சரி. ஆ ஆ சரி.
பிற சில பேர் சொல்லுவாங்க, உங்களை பார்க்கல அந்த அந்த நடிகர் மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ சரி.
இன்னும் கூட கொஞ்சம் ஆசை. சரி, அப்போ இனிமே நம்ம நம்ம ஏற்கனவே குடும்பம் ரொம்ப ஏழையான குடும்பம், ஒரு உயர்வுக்குள்ளே வந்துடணும் அப்படின்ட்டு பாடல் படிக்க ரொம்ப ஆசையாகி அந்த பாட்டுக்கு பின்னாடியே போக ஆரம்பித்தேன்.
ஆ ஆ ஆ
அதில் உள்ள சில, ஏன்னா பொய்க்கு பிதாவுக்கு ஊழியம் செய்யும்போது மெய்க்கு பிதாவுக்கு ஊழியம் செய்யணும்னு சொல்லி முன்குறித்து வைத்த கர்த்தருக்கு கோபம் வருமா வராதா?
ஆ ஆ ஆ ஆ
வந்ததுனால பயங்கரமான தடை. எந்த வேலைக்கு போனாலும் அது ஒரு கட்டையில் முட்டினாப்புல தான் இருக்கும், ஆசீர்வாதமே இல்லை.
ஆ சரி, ஒரு ஆசீர்வாதம் இல்லை. சரி.
மறுபடியும் இப்படி உள்ள சூழ்நிலையில் ஒரு பீடி கடையில் போய் வேலை பார்த்தேன்.
ஆ சரி.
அந்த தோட்டத்தெல்லாம் இருந்துட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் செலவுக்கு ரூபா வேணுமே அப்படின்ட்டு பீடி கடையில் வேலை வேலை பார்க்கேன்.
சரி.
அப்போ என் நாமத்தினால எதை கேட்டாலும் நான் தருவேன்னு சொல்லி இயேசு சொல்லியிருக்காருல.
ஆ ஆ
ஆனால் நம்பிக்கை இருக்காது, விசுவாசம் இருக்காது.
ஆ
ஆனால் பீடி கடையில் போய் மச்சில் நின்றுக்கிட்டு நேரம் முழங்காலில் நின்றுக்கிட்டு, ஆண்டவரே நான் எப்படியா எஸ்பி பாலசுப்ரமணியம் மாதிரி பாடிடணும், மலேசியா வாசகம் மாதிரி பாடிடணும், ஒரு பெரிய பாடகன் ஆகிடணும்.
ஆ அவர் மாதிரி ஆகணும்னு இல்லை, அவர்கிட்ட எஸ்பி மாதிரி மாறணும்னு ஏசப்பாட்டியாக ஜெபம் பண்ணுறது.
ஆமாம், அப்படி தான் சொல்லி ஜெபம் பண்ணுவேன்.
அவர் சினிமாக்குள்ள பாடிட்டு இருக்காரு. ஆ
அப்படி ஒரு ப ஒரு அந்த அந்த அறியாத நாட்களில், கிறிஸ்துவை பற்றி அறியாத நாட்களில் அப்படிலாம் போய் ஜெபம் பண்ணேன்.
ஆ ஆ ம்
அப்படி உள்ள சூழ்நிலைலாம் அப்படி வந்து ரொம்ப கஷ்டம்தான்.
அப்புறம் எப்படி ஆண்டவர் உங்களை சந்திச்சாரு?
அதான் அதுக்கடுத்து எடுத்ததெல்லாம் இனிமேல் தோல்வி ஆகியிருக்கு. இனி கிறிஸ்துவுக்குள்ளே வாழாட்டா நம்ம இந்த உலகத்தில் வாழ முடியாது.
ஆ ஆ ம்
உபாகமம் இருபத்தெட்டில் சொன்ன அந்த சாபம் பூரா நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ ஆ
அதனால் இந்த சினிமா பாட்டும் வேண்டாம், சினிமாவும் வேண்டாம்.
ஆ ஆ
ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, சோசியம் பா பார்க்கும் போகும்போது உனக்கு பெரிய தோஷம் இருக்குது, சாபம் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆ ஆ
அதை கழிக்கிறதுக்கு சில மந்திரிச்சு ஏதாவது கொடுப்பாங்க. அதை அந்த அன்னக்கயிறு இருக்கிறதில்ல அதெல்லாம் கட்டியிருப்பேன்.
ஆ ஆ
இப்படிலாம் இருக்கும். ஒரு நாள் சர்ச்சில் ஒரு ஊழியக்காரர் வந்து மந்திர தகடு
ஆ தாவீது சொல்றாரு சங்கீதம் முப்பத்தி ரெண்டில், என் பாவத்தை உமக்கு மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர்.
ம் ம் அறிவித்தேன், என்னாச்சு பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர்.
அப்போ பாவ தோஷம் நமக்கு வாழ்க்கையில் இருக்கிற என்ன தோஷம் இருந்தாலும் கல்வாரி சிலுவையில் அவர் சிந்தின ரத்தத்தினால கழுவப்படுகிறது, மன்னிக்கப்படுகிறது.
கழுவப்படுகிறது, நீக்கப்படுகிறது, மன்னிக்கப்படுகிறது.
அதனால் பாவ தோஷத்துக்கு வழி இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான்.
ஆமாம், அப்படி உள்ள சூழ்நிலையில் அப்படிலாம் இருக்கும்போது ஒரு பிரசங்கர் பிரசங்கம் பண்ணுவார்.
ஆ சொல்லுங்கள். ம்
நீங்கள் மந்திர தந்திரமோ தகடோ எதுனாலும் கிறிஸ்துவுக்கு முன்னாடி நிற்க முடியாது, அவங்க சொல்றதை நம்பாங்க, கிறிஸ்துவோடத்தில் உண்மையாக வாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அது அப்போ த இது இந்த இதில் ஒரு ஒரு சின்ன ஒரு மந்த மந்திரம் பண்ணி ஒரு இது கொடுத்துருக்காங்க, அதை கட்டியிருக்கேன்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ சரி. ஆ
அப்போ அன்னைக்கு போய் அது ஒரு பார்த்து எழுதி போட்டேன்.
ஆ
எப்போ இந்த ஊழியக்காரர் சொன்னது அப்போ சரிதான், கிறிஸ்துக்குள்ளே நம்ம நம்ம முழுமையாக வந்துடணும் அப்படின்ட்டு அந்த மாதிரில பைபிள்லாம் வாசிக்கிறது உண்டு.
ஆ ஆ ம்.
சில
பொதுவாகவே இப்படி தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், பெரிய ஆள் ஆகணுங்கிற ஆசையில் நிறைய பேர் இப்படி தவறான பாதைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம் ம் ஆமாம் ம் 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 பொய்யான வழிகள் தான்.
மந்திரவாதம் பண்ணுறது, மந்திரிச்ச கயிறு கட்டுறது, த தகடு கொண்டு வைக்கிறது, அப்படி நிறைய செய்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் பொய்யான வழிகள். சரியான வழி நம்ம பாவத்தை உணர்ந்து ஆண்டவர் இயேசுவிடத்தில் அறிக்கையிட்டு இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து அவரை உள்ள வாழ்க்கையில் கொண்டு வந்தால் தான் விடுதலை.
ம் விடுதலை.
அதை விட்டுட்டு கயிறை கட்டினேன் அதை கட்டினேன் அதெல்லாம் ஒன்றும் உங்களை காப்பாற்றாது.
அதெல்லாம் விடுதலை இல்லை, பொய் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது,
ஆமாம், உங்களை நீங்கள் இதெல்லாம் கட்டி காப்பாற்றலையே.
காப்பாற்ற முடியல.
ஆ சரி சொல்லுங்கள்.
அது அடுத்தும் மறுபடியும் அதே சரிவு தானே.
ஆ சரி.
அதுக்கடுத்து கிறிஸ்துக்குள்ளே வரணும் அப்படின்ட்டு ஒரு முயற்சி.
ஆமாம் ஆமாம்.
சரி, இனிமே கிறிஸ்து கூட வாழாட்டா வாழ முடியாது, ஆனால் நம்பிக்கை வரமாட்டேங்குது.
ம் சரி சரி.
இயேசு கிறிஸ்து சொன்ன அற்புதங்கள்லாம் அடையாளங்கள் எப்படி நடக்கும் அப்படின்ட்டுலாம் ஒரு நம்ம ஒரு அவிவிசுவாசம்.
ம் சரி சரி.
இப்படி உள்ள சூழ்நிலையில் மறுபடி இந்த சினிமா பாட்டுகள்லாம் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த சினிமா பாட்டுகளை நான் எப்படி மறக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்கேன்.
ஆ ஆ
அப்போ என் வசனத்தை நீ மனப்பாடம் பண்ணு அப்படின்னு இயேசு சொன்னார்.
ஆ ஆ
அப்போ சரி, அப்போ இந்த சினிமா பாட்டு நான் மறக்கணும்னா இந்த வசனத்தை சொல்லுதான் அப்படின்ட்டு மனப்பாடம் பண்ணுதன்ட்டு அந்த நாட்கள் அந்த இருபத்தி ஏழாவது வயதில் வர கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தேன்.
ம் ஆ ஆ அப்படியே நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வந்தீங்கன்னு வைங்களேன். அப்போ ஒரு பாட்டு ஒன்று எழுதுனீங்களா?
ஆமாம்
அப்போ அதை பா பாடினீங்களே ஒரு பாட்டு, அந்த பாட்டு ஒரு சரணம் பாடுங்களேன்.
ஆமாம் ஆ அந்த பாட்டு வந்து அந்த என் பழைய வாழ்க்கை பழைய வாழ்க்கையெல்லாம் நினச்சி, அதாவது பட்ட கஷ்டம், பட்ட தரித்திரம், உபத்திரவம், ஆ அந்த உபாகமம் இருபத்தி எட்டில் உள்ள அந்த வேத வசனத்தை நம்ம கை கொள்ளாததுனால சஞ்சலம், வருத்தம், தோல்வி பாடுதேன்.
ஆ ஆ ம் ஆ கட்டளை மீறி நடந்ததுனால. ஆ ஆ ஆ ஆ ம் அந்த பாட்டை ஒரு ரெண்டு வரி பாடுங்க.
அது எப்படி வந்துன்னு சொல்லி கேளுங்க.
ம் ம்
அதாவது நான் என் அண்ணாச்சி பெரிய ஒரு ஆஃபீஸர், மேனேஜர். அப்போ அதில் நம்ம சினிமா பாட்டுக்கும் பாடிக்கலாம்.
ம் ஆமாம். ம் ம்
நம்ம டிரைவர் லைசன்ஸ் வேறு எடுத்திருந்தேன். அதில் போய் டிரைவர் ஆகிக்கிட்டு அந்த ஆர்கெஸ்ட்ராவில் நைட் போய் பாடிக்கலாம், இப்படி ஒரு ஆசை.
ஆ
அதனால் எனக்கு டென்த்து எட்டு கூட நான் படிக்கலையா, அதனால் டென்த்து பரீட்சை எழுதணும்னு சொல்லி பரீட்சை எழுதினேன்.
ம்
அதில் ஒரு அஞ்சு நாலு பாடம் பாஸ் ஆயிடுச்சு. ஒரு பாடம் இங்கிலீஷ் பா பாஸ் ஆக முடியலை. ஒரு வாத்தியாருக்கு ஒரு ஐநூறுரூவா லஞ்சம் கொடுத்தேன்.
ம் ம்
கொடுத்துட்டு எனக்கு எப்படியாவது பாஸ் பண்ணி விட்ருங்க சார் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி கொடுத்துருந்தேன்.
ம்
ஆனால் அவர் அந்த லஞ்சத்தையும் வாங்கிட்டு நான் ரெண்டு மூணு முறை எனக்கு ஒன்றுமே அதில் தெரியாது, கேள்வியை தான் எழுதி வருவேன்.
ம்
அப்படி உள்ள சூழ்நிலை பாஸ் ஆகலை.
ம்
அப்போ ஒரு நாள் சொன்னார், உங்களை நீங்கள் பா உங்களை நான் பாஸ் ஆக்கவும் முடியாது, சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு கிடையாது, நீங்கள் கொடுத்த ரூபாயும் கிடையாது அப்படின்ட்டார்.
ம் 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 சரி, நீங்கள் அந்த பாடலை ஒரு ரெண்டு வரி பாடுங்க.
எவ்வளோ கஷ்டத்துக்குள்ள கொடுத்தேன். அதான் அந்த அந்த அவர்கிட்ட சொல்லி அந்த அவர் வீட்டை விட்டு வெளியே வரும்போது தான் அந்த நாட்களில் தான் அந்த சினிமா பாட்டை மு விட்டு கிறிஸ்துக்குள்ளே வந்து இந்த வேதவசனத்தை மனப்பாடம் பண்ண பிறகு பாடலாம் கொடுத்துருந்தாரு.
ஆ ஆ ஆ ம் ம்
அந்த நாளில் அந்த எப்படி ஒரு சூழ்நிலையும் அவர் சொன்ன உடனே அதை நினச்சி தான் அழுதுகிட்டே வந்தேன்.
ம் ம்
சைக்கிளில் அந்த அவர் வீட்டிலேருந்து எங்கள் ஊருக்கு அழுதுகிட்டே வாரேன்.
ம்
அப்போந்தான் எழுதப்பட்ட உம் கட்டளை மீறி இறைவா நான் பாவம் செய்தேன், எழுதப்பட்ட உம் கட்டளை மீறி இறைவா நான் பாவம் செய்தேன், ஆரோக்கியமான உபதேசத்தை ஆரோக்கியமான உபதேசத்தை ஆகாததாய் எண்ணினேன், நான் ஆகாததாய் எண்ணினேன், எழுதப்பட்ட உம் கட்டளை மீறி இறைவா நான் பாவம் செய்தேன்.
உம் கட்டளை இறைவா நான் பாவம். ஆமென்.
சத்திய வசனத்தை கை கொள்ளாமல் சஞ்சலம் அடைந்தேன் ஐயா, சந்தோஷம் இழந்தேன் ஐயா, சத்திய வசனத்தை கை கொள்ளாமல் சஞ்சலம் அடைந்தேன் ஐயா, சந்தோஷம் இழந்தேன் ஐயா, துன்மார்க்கமாக ஜீவனம் பண்ணி துன்பத்தை இழுத்தேன் ஐயா, துன்மார்க்கமாக ஜீவனம் பண்ணி துன்பத்தை இழுத்தேன் ஐயா,
ஜீவனம் பண்ணி துன்பத்தை இழுத்தேன் ஐயா.
என் இன்பத்தை இழந்தேன் ஐயா.
என் ஐயா. ஆமென்.
இப்படி அவர் வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் அவ்வளோ நேரத்துக்குள்ளே இந்த பாடலை கர்த்தர் கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ ம்
அழுதுகிட்டே படிச்சுட்டு வந்தேன்.
ஆமென்.
அதில் இருந்து ஆமாம், இது அநேக வாலிபர்களை இந்த பாடல் இந்த பாடலை பாடிட்டு அப்படியே பாவரிக்க பண்ணி அப்படி ஜெபம் பண்ணி அப்படியே அழுவாங்க.
பாட்டு ஒரு அருமையான பாட்டு பிரதர். ஆமாம். ஆ
ஆ இந்த பாடல் நீங்கள் பாடுங்க, நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குன்னு சொல்லுவாங்க. சில சில ஊழியர்களை கே கூட சொல்லியிருக்காங்க.
ஆமென் ஆமென்.
நீங்கள் நான் ஒரு சபைக்கு சில சபைக்கு போவேன், அப்போது அந்த பாட்டை பாடுங்க பிரதர், எழுதப்பட்டவும் கட்டளை மீறி அந்த பாட்டை பாடுங்க, அது அது அநேக வாலிபர்களை கிறிஸ்து பக்கம் இழுக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாம். அப்புறம் அதே மாதிரி இன்னொரு பாட்டு பாடுவீங்களா?
அதனால் ம் ம்
அந்த தாவீது வந்து கோலியாத் அந்த சம்பவத்தில் இங்கே ஏன் வந்த, நான் வந்ததுக்கு முகாந்திரம் இல்லையா?
ஆமாம், ஆ அந்த கொஞ்சம் ஆடைகளை விட்டுட்டு யுத்தத்தை பார்க்க நீ வந்தது உன் மனதில் எவ்வளோ தைரியம் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஏசையா முகாந்திரம் என்னையா அப்படின்னு ஞாபகம் இருக்கா அந்த பாட்டு?
ஆ அப்போ தான் என் தாவீது சொல்லுவார். ஆமாம்,
அது ஒரு ரெண்டு வரி படிங்களேன்.
ஆ பாடலாமே.
ஆமாம்.
அப்போ என்னை நீர் தேடி வந்ததற்கும் என்னை நீர் தெரிந்து கொண்டதற்கும் என்னையா முகாந்திரோ என்னையா ஏசையா எனக்கு நீர் சொல்லுமையா.
என்னையா முகாந்திரம் என்னையா என்னையா சொல்லும் ஐயா, தேடி வந்ததற்கும் என்னை தெரிந்து கொண்டதற்கும் ஏசையா முகாந்திரம் என்னையா ஏசையா
என்னை தேடி வந்ததற்கும் என்னை தெரிந்து கொண்டதற்கும் என்னையா முகாந்திரோ என்னையா ஏசையா எனக்கு நீர் சொல்லுமையா. கரவல்லாடுகள் பின்பு நடந்த காட்டுப்பூரா ஒன்று உம் ஜனங்களுக்கு துன்பம் கொடுத்த ஓ நாயை வென்று.
பின்பு நடந்த ஆமென்.
ஓஹோ, கரவல்லாடுகள் பின்பு நடந்த காட்டுப்பூரா ஒன்று உம் ஜனங்களுக்கு துன்பம் கொடுத்த ஓ நாயை வென்று. அன்று கொன்றதையா தலையை கையில் எடுத்ததையா, அன்று கொன்றதையா தலையை கையில் எடுத்ததையா, ஜாதிகளின் முன்பு வீதி வழியாய் வலம் வந்ததையா.
ஐயா எடுத்ததையா,
ஓஹோ, ஜாதிகளின் முன்பு வீதி வழியாய் வலம் வந்ததையா, என்னை தேடி வந்ததற்கும் என்னை தெரிந்து கொண்டதற்கும் என்னையா முகாந்திரம் என்னையா ஏசையா எனக்கு நீர் சொல்லுமையா.
வந்ததை என்னை என்னை கொண்டதற்கும் என்னையா என்னையா ஏசையா எனக்கு நீர் சொல்லும் ஐயா. ஆமென் ஆமென்.
இப்படி இப்படி அந்த ஆ
இந்த பாட்டு வந்து தாவீதை காட்டுப்புறாவுக்கு ஒப்பிட்டு, ஆமாம், கோலியாத் வந்து அவனை தாவீது, ஆமாம் ஆமாம், அப்படி வீழ்த்தும்படி ஆண்டவர் கிரியை செய்தார்னு.
ஆமா, காட்டுப்புறா. ஆமா, எதிரியாக ஒரு சாத்தான், ஒரு சத்ருவாக. ஆமா, ஆ கிரிஜா பிரதர்.
அருமையான ஒரு ராகம், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இது.
ஆ ம் இப்போ கடந்த நாட்களில் நான் டிராக்டர் ஓட்டு ஒரு கிராமத்தில் வரேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆ ஆ
அதில் ஒரு ஆள், அவரும் ஒரு ஊழியக்காரர் தான், அவர் உளுந்து அடிச்சிக்கிட்டு இருக்காரு.
ஆ ஆ ஆ
அப்போ ஐயா நீங்கள் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னார். என்னய்யா நீ அப்படின்னு சொல்லி நிப்பாட்டினேன்.
ஆ
அந்த நீங்கள் கேசட்டில் ஒரு பாட்டு போட்டீங்களா, என்னை நீர் தேடி வந்ததற்கும் என்னை நீர் தெரிந்து கொண்டதற்கும் என்னையா அந்த பாட்டை கொஞ்சம் எழுதி கொடுங்களேன் ஐயா, நான் இப்போ எழுதிக்கிட மாட்டேன், உங்கள் நம்பரை கொடுங்க, நான் பாடி வேணாலும் அனுப்பியிருந்தேன், இல்லாட்டா செல்லில் இருக்கும் அந்த பாட்டை உங்களுக்கு அனுப்பியிருந்தேன்னு சொல்லி நம்பர் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரி.
அல்லேலூயா.
ஆமாம், நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு சீடி போட்டோம்ல அப்போ.
அப்படி ஆமாம் ஆமாம் பிரதர், நீங்கள் ஒரு பாட்டு பாடிருக்கீங்க அதில்.
ஆமாம், நான் ஒரு பாட்டு பாடினேன்.
ஆமாம், கர்த்தருடைய பெரிதான கிருபை.
அவர் ஜ ரெவரண்டு ஜெபரத்ன ஐயா அவங்க ஒரு பாட்டு பாடினாங்க.
சிவரத்ன ஐயா அவர் ஒரு பாட்டு பாட்டு பாடியிருக்காங்க. எல்லாருமே நம்ம ஒரே டீமாக கிறிஸ்துவின் ஊழியத்தை செய்துக்கிட்டு இருந்தோம் அந்த நாட்களில்.
நல்லா. ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, உங்களுக்கு பாட்டு கிருபையும் ஆண்டவர் அதிகமாக கொடுத்துருக்கிறார்.
ஆமாம் பிரதர்.
இந்த பாட்டெல்லாம் எப்படி வரும், அது எப்படி டியூன் போட்டு எப்படி இது பண்ணுவீங்க, அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம்
ஏன்னா பாடகர்கள் நிறைய எழுப்பி வர்றாங்க.
பாட்டெல்லாம் ஆமாம்
இப்போ பாட்டு நிறைய பேர் எழுதினாலும் சிலர் பாட்டு தான் அதில் நல்ல அனாயிண்டிங்கோட நல்ல கருத்தோடு இருக்குது.
ம் ஆமாம்
ஆனால் உங்கள் பாட்டில் நல்ல ஒரு அபிஷேகம், நல்ல கருத்தும் இருக்கும், ராகமும் நல்லா இருக்கும்.
ஆமாம். ஏன்னா இந்த பாட்டுக்களை கர்த்தர் எனக்கு எப்படி கொடுப்பாருன்னா, அந்த முந்நூறு சினிமா பாடலை விட்டதுனால மறுபடியும் முந்நூறு சினிமா வச பாடலை சினிமா அந்த வேத வசனத்தை இருதய பலகையில் எழுதுனதுனால அந்த இருபத்தி ஏழு வயதில் எழுதுனது இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு வயசாச்சு.
ம் ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, முப்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு, முப்பத்தி ஏழு தானே, அப்போ முப்பத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆ ஆனால் பைபிள் நிறைய படிப்பீங்க, வசனத்தை வா ஆ
இது படிக்க. ஆனால் யோவான் அப்படிதான், யோவான் பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு ப மத்தேயு பதிமூணு ச பதினெ பதினெட்டாம் சங்கீதம், இப்படி சில நிறைய வசனங்களை மனப்பாடம் பண்ணனா அதுக்குள்ளே தான் பாட்டு வருதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார்.
ம் ஆ ஆ ஓ ஆ
இந்த ராகமே அப்படி தான் பிறந்துன்னு சொல்கிறாரு. ஆனால் சில பேர் நீங்கள் சினிமா பாட்டுகளை நினை படிச்சு நீங்கள் அந்த அது அப்படி வந்ததுனால உங்களுக்கு ராகம் வந்துருச்சுன்னு சொல்லி நினைப்பாங்க. அப்படி இல்லை, ஆனால் வேத வசனத்திற்குள்ள தான் வருது.
ஆமேன் ஆமேன்.
ஆனால் இதை பிரசங்கம் பண்ண ஆயத்தம் பண்ணும்போது இப்போ ஐம்பத்தோராம் சங்கீதத்தில் பக்தனாகிய தாவீது, ஆண்டவரே என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை நான் தியானிக்கும் போது நான் தியானிக்கும் போது ஜெபம் பண்ணுவேன்.
ம் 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 புகழை அறிவிக்கும். ஆமென். ம் ஆ
இந்த வசனத்தை நான் தியானிக்க போகிறேன், பிரசங்கிக்க போகிறேன் அப்படின்னு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணும்போது, நேர் முழங்கால்னு ஜெபம் பண்ணும்போது அதில் அப்படி இப்போ ஆண்டவரே என் உதடுகளை உட உதடுகளை திறந்தருளும், இது அனுபவம்.
ம் ஆ
அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவரே என் உதடுகளை திறந்தருளும் ஐயா, அப்பொழுது என் வாய் உமது புகழை அறிவிக்கும்.
ஆ ஆ ஆமென். ஆமென்.
ஆண்டவரே என் உதடுகளை திறந்தருளும் ஐயா, அப்பொழுது என் வாய் உமது புகழை அறிவிக்கும். அப்படி படிச்சுட்டு சில சங்கீதம் முறைப்படியும் கொடுப்பாரு.
ஆ ஆ ஆ ஆ
நீதிமொழிகளில் பதினாறு இருபத்தி மூணுல, ஞானியின் இருதயம் அவன் வாய்க்கு அறிவை ஊட்டும், அவன் உதடுகளுக்கு இது மென்மேலும் கல்வியை கொடுக்கும் என்றவரே, என் ஜனங்கள் உம்மை அறிந்திட மனம் திரும்பி மகிழ்ந்திட
ஆமென். ஆமா. ஆமென். ஆமென்.
நானும் உம்மை அறிவிக்கவே.
வேண்டுமையா. ஆமென்.
ஆண்டவரே என் உதடுகளை திறந்தருளும் ஐயா, அப்பொழுது என் வாய் உமது புகழை அறிவிக்கும்.
ஆமென்.
ஆண்டவரே என் உதடுகளை திறந்தருளும் ஐயா, அப்பொழுது என் வாய் உமது புகழை அறிவிக்கும்.
ஆமென். நீங்க வந்து வசனத்தையே வாசு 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 தியானிச்சு ஜெபிக்கிறதுனால பாட்டு பூரா வசனத்திலேருந்தே வருது.
வசனத்தின் வசனத்தின் மூலமாக தான். ஆ
இந்த பாடல் மூலமா நீங்க ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறீங்க.
ம்
இப்படி எவ்வளவு பாட்டு எழுதியிருக்கிறீங்க?
பாட்டு என் வாயிலிருந்து புறப்பட்ட பாட்டுலாம் ரெண்டாயிரம் பாட்டு இருக்கும்.
ம்
அதில் இப்போ எனக்குள்ளே இருக்குது ஒரு முந்நூறு பாட்டுக்கு மேலே சரியான நல்ல பிரபலமான கூடிய பாடல்லாம் இருக்குது.
ம் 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 ம்
யூடியூப்பில் செய்தியிலலாம் நிறையா பாடல் பாடியிருக்கேன். நூற்றி பதினஞ்சு செய்தி வரை கொடுத்துருக்குறேன்.
அப்படியா?
அதில் ஒவ்வொரு செய்திக்கும் ஒவ்வொரு தலைப்பில் பாட்டு.
ம் ஆமென்.
அதில் ஒரு ஒரு தலைப்புள்ள பாட்டை நான் உங்கள் ப மத்தியில் பாட ஆசைப்படுகிறேன்.
சரி. ம் சரி, ஒரு ஒரு ரெண்டு வரி பாடுங்க.
ஒன்று ஆ யோவான் ஒன்று யோ யோவானில் ரெண்டாம் அதிகாரத்தில், என் பிள்ளைகளே நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன்.
ம் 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 இவளை எழுதுகிறேன் எழுதுகிறேன் ம்
அது எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பாகவும் இதில் எப்படி நம்ம பாட முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நான் வியக்கத்தக்க அளவுக்கு அதில் என் பிள்ளைகளே நீங்கள் பாவம் செய்யாதிருக்க இவைகளை உங்களுக்கு எழுதுகின்றேன்.
ம் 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 ம்
என் பிள்ளைகளே நீங்கள் பாவம் செய்யாதிருக்க இவைகளை உங்களுக்கு எழுதுகின்றேன். என் எழுத்து உங்களை இழுத்து, என் எழுத்து உங்களை இழுத்து கிறிஸ்து கூட இணைக்க விரும்புகின்றேன், கிறிஸ்து கூட இணைக்க விரும்புகின்றேன். என் பிள்ளைகளே நீங்கள் பாவம் செய்யாதிருக்க இவைகளை உங்களுக்கு எழுதுகின்றேன். அடுத்து, கர்த்தராகிய கிறிஸ்துவினால் யோவானாகிய நான் நலம், ஆனா நீங்களும் நலமா இருக்கவும் கிறிஸ்து கூட சுகமா வாழவும் இவைகளை உங்களுக்கு எழுதுதான்.
ம் ஆமே. ஆ ஆமே.
இது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஆ ஆ
பைக்கில் வரும்போது அந்த அந்த செய்தி கொடுக்க போகும்போது அப்படி தியானிச்சுட்டு வரும்போது, கர்த்தராகிய கிறிஸ்துவினால் யோவானாகிய நான் நலம்தான். ஏன்னா அது யோவான் எழுதின கடிதம். அது நமக்கு எல்லாருக்கும் உலகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு மனுஷர்களுக்கும் மனுஷிகளுக்கும்.
ஆ சரி.
அதனால நான் நலமா இருக்கேன் அப்படின்ட்டு அந்த இதை கொடுத்து நீங்களும் கிறிஸ்துவோட நலமா வந்துட்டா எனக்கு சந்தோஷம் அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ
அப்போ கர்த்தராகிய கிறிஸ்துவினால் யோவானாகிய நான் நலம்தான், என் பிள்ளைகளே நீங்கள் நலமாயிருக்க கிறிஸ்து கூட கிறிஸ்து இயேசு கூட சுகமாய் வாழ இவைகளை உங்களுக்கு எழுதுகின்றேன். என் பிள்ளைகளே நீங்கள் நலமாயிருக்க கிறிஸ்து இயேசு கூட சுகமாய் வாழ இவைகளை உங்களுக்கு எழுதுகின்றேன்.
ஆமே.
என் எழுத்து உங்களை இழுத்து, என் எழுத்து உங்களை இழுத்து கிறிஸ்து கூட இணைக்க விரும்புகின்றேன், கிறிஸ்து கூட இணைக்க விரும்புகின்றேன். இது என்னுடைய தாகம். இதை பாடுகிற போது கர்த்தருடைய வசனத்திற்குள்ள இருக்கிற வல்லமை கேட்கிற ஒவ்வொருவருடைய உள்ளத்திற்குள்ள இந்த வேத வசனத்தின் மேல ஒரு நாட்டம், ஒரு வாஞ்ச, ஒரு ஆசை.
ஆமென். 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 இப்போ உங்கள் பாடல் மூலமாக நடைபெற்ற அற்புதங்கள் கூட ஒன்று ரெண்டு சொன்னீங்க.
ம் ஆமாம்.
சரி, இப்போ உங்கள் ஊழியத்தில் கர்த்தர் செய்த முக்கியமான சாட்சிகள் மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்படி ஏதாவது ஒரு சாட்சியை பகிர்ந்து கொள்ளுங்க.
ம் ம்
ஆமாம்.
பதினெட்டாம் சங்கீதத்தில் என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுகிறேன்.
ஆ ஆ ஆ
அப்போ அந்த பாடலை நாங்கள் ஜெபம் பண்ணும்போது எங்கள் சகோதரன் வீட்டில் போய் பாடுதோம். அந்த சகோதரன் மனைவிக்கு ஒரு நரம்பில் ஒரு இரத்த அடைப்பு.
சரி. ஆ
அந்த இதில் நாங்கள் அப்போ இந்த பாடலை பாடிக்கிட்டு இருங்க. என்னுடைய பலவீனங்களிலே உம்முடைய பலன் எனக்குள்ளே பூரணமாக விளங்குகின்றதே. என்னுடைய பலவீனங்களிலே உம்முடைய பலன் எனக்குள்ளே பூரணமாக விளங்குகின்றதே.
பூரணமாக விளங்குகின்றதே. என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுகிறேன், உம்மில் அன்பு கூறுகிறேன் நானும் நானும். அந்த ஆபிரகாம் கூட, ஈசாக்கு கூட, யாக்கோபு கூட, நானும் என் பலனா இருக்கிற கர்த்தரிடத்துல அன்பு கூறுகிறேன்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோட, எனக்குள்ள இருக்கிற தைரியத்தோட, எனக்குள்ள இருக்கிற சுகத்தோட நான் முழுமையாக பாடும்போது அது என்னுடைய இந்த எச்சி, அதாவது அந்த பாடும்போது அந்த தூறல் போய் அப்படி எங்கள் சகோதரியினுடைய சகோதரியுடைய மனைவி அந்த இடத்துல போய் பட்டிருக்கு.
ஆமென். இப்படி பாடிட்டு ஆ ம் ம்
பட்ட உடனே அவளுக்கு ரொம்ப கொஞ்சம் மாற்றம்.
ம்
அதுக்கடுத்து அந்த மருத்துவர்கிட்ட போய் டெஸ்ட் பண்ணும்போது அதுலேருந்து அந்த ஒரு அந்த அடைப்பு கொஞ்சம் சரியாக திறந்துருச்சு.
ம் ம் இப்போ நல்லா இருக்காங்களா?
இது ஒரு இது. ஆமாம், இப்போ நல்லா இருக்காங்க. ஆமாம், சாட்சி பாடும்போது.
ஆமாம் ஆமாம். அது அந்த பாடும்போது உள்ள வல்லமை வெளிப்பட்டு அப்படியே அற்புதமாக சுகமாயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இது மாதிரி உங்கள் பாடல் மூலமாக இன்னும் கர்த்தர்
நிறையா நிறையா அனுபவத்தை சொல்ல முடியும். அப்படிலாம் இருக்குது. ஆ ம்.
சரி சரி செய்திருக்கிறார். இப்போ என்னென்ன மாதிரி ஒழுங்கு செய்கிறீங்க?
இப்போ வந்து நான் வந்து டிராக்டர் வச்சுருக்கேன்.
சரி.
ரெண்டு டிராக்டருக்கு, ஒரு டிராக்டருக்கு டிரைவர், நான் ஒரு டிராக்டர் ஓட்டுவேன்.
ம் சரி சரி
அப்போ ஏன்னா டிராக்டர் ஓட்டுறதும் நல்லது தான். ஏன்னா அப்படின்னா தான் இந்த பாட்டுகளெல்லாம் கொஞ்சம் அதிகமாக பாட முடியும்.
சரி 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 சரி.
தனிமையாக போகிறதுனால வசனத்தை வாசிக்கலாம், தியானிக்கலாம்.
ஒரு பக்கம் விவசாய காரியங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு
இப்படி விவசாய இந்த வண்டி ஃபுல்லாக டிராக்டரு, அந்த கான்ட்ராக்ட் வேலையை தான் லோடு அடிப்பேன்.
சரி சரி சரி
மறுபடி கூப்பிட்ட இடங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, உபவாச கூட்டம், இன்னும் டிவி நிகழ்ச்சியிலையும் ஜோசுவா டிவியில் செய்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி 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 சரி.
இப்படி ஊழியங்களை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமென்
நம்ம கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் நமக்கு கொடுக்கப்பட்ட வரங்களை, தாலந்துகளை கிறிஸ்து நாம மகிமைக்காக ஜனங்களுக்கு பிரயோஜனமாக அறிவிச்சுக்கிட்டு இருக்கேன் என்னுடைய
ஆமென் ஆமென். சரி
கர்த்தருடைய பெரிதான கிருபையினால்.
சரி சரி சரி.
ம் ம்
ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிற தாளந்துகளுக்காக ரொம்ப நன்றி.
ம்
தொடர்ந்து ஆண்டவர் இன்னும் உங்களை ஆயிரங்கள் மத்தியில் பயன்படுத்துவார்.
சரி பிரதர், பயன்படுத்துவார்.
உங்கள் ஊழியம் பெருகட்டும்.
ம் ம்
நீங்கள் நேரம் ஒதுக்கி இவ்வளோ தூரம் பிரயாசப்பட்டு வந்து பெனியல் சர்ச் டிவிலையும் உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டிருக்க ரொம்ப நன்றி.
ஆமாம் பிரதர்,
தொடர்ந்து பெனியல் சர்ச் டிவி ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள்.
ஜெபம் பண்ணுதேன்.
நாங்களும் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறோம்.
ம்
தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம இணைந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்யலாம்.
இணைந்து நம்ம இந்த ஊழியத்தை செய்வோம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ என்ன செய்யுங்க, ஒரு ஜெபம் பண்ணிருங்க இதை பார்க்குற மக்களுக்காக.
ஸ்தோத்திரம். ம் ம் அப்படின்னு நம்ம தலையை தாழ்த்தி ஜெபிக்கலாம். இஸ்ரவேலின் பரிசுத்தரை நோக்கி பார்க்கலாம்.
ஆமென்.
சர்வ பூமி முழுவதுக்கும் ஆண்டவரை நாம் நோக்கி பார்ப்போம்.
ஆமென் ஜீசஸ். ஆமென் ஜீசஸ்.
அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை.
ஆமென். ஆமென்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு கர்த்தருடைய பெரிதான கிருபையினால பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
ஸ்தோத்திரம்.
உங்கள் வாழ்க்கையில் அதி அதிக அதிகமாக நான் உங்களுக்கு சொல்வதெல்லாம் வேத வசனத்தை மனப்பாடம் பண்ணுங்க. அப்பொழுது நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ள அதிகமாக நிலைக்கலாம். பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, கொஞ்ச நேரம் உம்முடைய வேத வார்த்தைகள் மூலமாக அந்த பெனியல் டிவி நிகழ்ச்சியில் வந்து உம்முடைய சுத்த கிருபையினால் கலந்து கொண்டு எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற கிருபைகளையும் புதிய பாடல்களையும் சாட்சிகளையும் நாங்கள் மற்றவர்களுக்கும் அப்பா அறிமுகப்படுத்துவதற்கு ஒரு பெரிய கிருபையை கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அப்படிப்பட்ட விசேஷித்த இப்படிப்பட்ட ஒரு டிவி நிகழ்ச்சியை கர்த்தராகிய ஆண்டவர் இந்த இந்த பெரிய ஒரு டவுனில் நீர் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
இவைகள் இன்னும் அதிக அதிகமாக மேன்மையடையட்டும், உயரட்டும், விசேஷித்த வண்ணமாக ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணப்படட்டும், அநேகர் நீதிக்குள் வரட்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நன்றி அப்பா.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். ரொம்ப சந்தோஷம் பிரதர்.
சந்தோஷம் brother.
God bless you. மீண்டும் சந்திப்போம். பிரியமானவர்களே, இந்த நாள் அன்பு சகோதரன் பாடலோடு கூட தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கும் கூட இது போன்ற அனுபவங்கள் இருந்தால் எங்களோடு தெரியப்படுத்துங்க. அதில் உள்ள நம்பருக்கு என்னோடு பேசுங்க. உங்களையும் இந்த ஊழியங்களிலே பயன்படுத்திக் கொள்ள நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். பெனியல் சர்ச் டிவி ஊழியத்தில் எல்லாருக்கும் வாய்ப்பு நாங்கள் கொடுக்குறோம். ஆகவே இந்த ஊழிய காரியங்களிலே நீங்கள் ஈடுபட உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். விசேஷமாக அன்பு சகோதரர் அவரை உங்கள் சபைகளிலே ஊழியங்களிலே பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் அவர்களுடைய நம்பரு அதில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் தாமே இன்னும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியிலே இன்னொரு தேவ ஊழியரோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களோடு தேவ கிருபை இருந்து நடத்துவதாக. God bless you. மீண்டும் சந்திப்போம்.